மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசனம் சொல்லி வருகிறேன் ஒவ்வொரு தமிழ் மாதமும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மாதம் மார்கழி மாதம், மாதங்களை நான் மார்கழி என்று மாதம் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி மாதமாக அமைகின்றது. வருகின்ற மாதத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் இப்பவே தயார் செய்யக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது மார்கழி மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலத்தையும் ஒவ்வொரு நாழிகை ஒவ்வொரு மணித்துளியுமே நாம் கடந்து வருவதற்கு படாது பாடுபட வேண்டியிருக்கு. இறையருளும் குருவருளும் அமைந்தால் மட்டும் போராது, நல்ல தசாபுக்தியும் நமக்கு வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது நாம் என்னதான் போராடினாலும் கூட வெற்றியை அடைவதற்கு போராடுகின்ற ஒரு சூழ்நிலை தாங்க. அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்ததுதான். நம்முடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பம் குறைந்து துன்பம் நிறைந்ததாகத்தான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் மனித மனம் இறைவனை நாடுகின்றது. அந்த நேரத்தை இறைவன் சார்ந்த ஜோதிடத்தை நாடுவது இயற்கை தானே. அந்த வகையில பார்க்கும்போது நவ கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்மை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலாம் பதம் சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுமா? எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை பிரச்சனைகளை வாழ்வில் சந்தித்து விட்டோம். இந்த அந்த வருடம் முழுவதுமே இவ்வாறு தானா? இனி வருகின்ற மாதமும் கையில் இருக்கக்கூடிய இந்த மாதமும் நன்மை தராதா என்று இயங்குவது இயற்கை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மார்கழி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். Maayan Mayam தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில மாயன் மயம் நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்கின்றது என்பதை வைத்தே நான் சோழி பிரசன்னம் சொல்கின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய கர்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கிறாரு. களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் இருக்கின்றார். சனி பகவான் கும்பராசியில இருக்கின்றார். ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்துல இருக்கிறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்காரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்துல அவரும் வக்ரகதியில தான் இருக்காரு. கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலும் புதனை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்திலும் இருந்து அவருடைய பார்வை நம் மீது பதிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மார்கழி மாதம் கும்பராசிக்கு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல திருப்பம் தரக்கூடிய மாதமாக தான் அமைகின்றது. என்னை பொறுத்தவரை இந்த மாதம் சற்று கவனமா, பொறுமையா, நிதானமா இருக்கணும். காரணம் என்ன, பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காரகத்தன்மை உடையக்கூடிய குரு பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும், இரத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கான காரகத்தன்மையுடையவன் என்று சொல்லக்கூடிய அரசு அதிகாரம் படைத்த அரசு துறையில் அமர்த்து வைக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த ரெண்டு கிரகத்துடைய வக்ரகதியை பற்றி தான் இந்த மார்கழி மாதத்துல முழுமையான பலனை சொல்ல தொடங்குகின்றேன். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பணி சம்பந்தமான நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் அரசு துறையிலையும் சரி பொதுத்துறையிலையும் பணி செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை இருப்பதனால, செவ்வாய் வக்ரமா இருப்பதனால யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். குறிப்பாக ஜென்மசனி நடப்பதனால விவகாரங்களில் வேண்டாத விவகாரங்கள்ல பிறருடைய விஷயத்துல தலையிடாமல் இருந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. குறிப்பா சொல்ல போனோம்னா செவ்வாய் பலப்படுகின்றார். அதே நேரத்தில் அவர் வக்ரகதியில் இருப்பதனால சில கிரகங்கள் வக்ரத்துல இருந்தாலும் சிறப்பு தான், வக்ரகதியில் இல்லாட்டாலும் சிறப்பு. செவ்வாயை பொறுத்தவரை கும்பராசிக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருகின்றார். துணிச்சலாக எதையும் செய்து முடிக்கின்ற ஒரு மனோ வலிமையை அவரே தருகின்றார். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தையும் செவ்வாய் அமைத்து தருகின்றார். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் தற்போது படிப்படியாக குறைந்து வருகின்ற ஒரு சூழ்நிலையையும் செவ்வாய் அமைத்து தருகின்றார். குறிப்பா சொல்லப்போனால் தற்பொழுது குறைந்து உள்ள பிரச்சனைகளுக்கு காரணமும் அவரே தான். வளமான பலன்களை தருவதற்கு என்னை பொறுத்தவரை புதன் துணை இருப்பதனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் அதாவது இன்பமும் துன்பமும் குறைந்து நெருக்கடி இல்லாத ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து வருகின்ற ஒரு சூழ்நிலையை புதன் அமைத்து தருகின்றார். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய மனோ தைரியத்தையும் மனோ திடத்தையும் சனி பகவான் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை ராகு பகவான் அமைத்து தருகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்கள், பலம் வாய்ந்த மூன்று கிரகங்கள் துணை இருப்பதனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை அமைகின்ற சந்தர்ப்பத்தை தான் அமைத்து தருகின்றார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்த்தவர்களும் நண்பர்கள் ஆவார்கள். வீடு மனை அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தை அமையும். இல்லத்தில் இல்லை விட்டு போன சந்தோஷம் திரும்ப வருவதற்கான ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். தொழில் ரீதியாக எடுத்த புதிய முயற்சிகளில் அனுகூலமும் வெற்றியும் பெறுவதற்கான ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் கும்பராசிக்கு. எதிர்பாராத சில திருப்பங்கள் நடைபெறுவதும் அந்த திருப்பங்கள் நன்மை தருவதற்கான சூழ்நிலை அமைவதும் இந்த காலகட்டம் தான்.
இதுவரைக்கும் இடையூறுகளாக இருந்து வந்த பகைவர்கள் எல்லாம் விலகி செல்வதற்கான சூழ்நிலையும் இந்த காலத்துல அமையும். வருமானம் உயரும். எதிர்காலம் நலன் கருதி நீங்கள் தீட்டுகின்ற திட்டங்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த காலத்தில் அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். தொடர்ந்து நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த தொழிலில் அந்த பிரச்சனைகளையும் நெருக்கடிகளும் படிப்படியாக குறைவதோடு கடனை அடைப்பதற்கான வழிமுறை கிடைப்பதற்கும் புதிய கடன் வாங்காமல் இருப்பதற்கான சந்தர்ப்பங்களும் அமைத்து தரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் மாறுகின்ற நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்கு இந்த மாதம் அமையும். இதுவரை சந்தித்து வந்த நெருக்கடிகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய நல்ல மாற்றம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கும்பராசிக்கு அமையும். இந்த காலகட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம், ஒரு மனக்குழப்பமான ஒரு காலகட்டம். அதிலிருந்து படிப்படியாக முன்னேற்றம் அடைவதையே நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடிய வாழ்க்கைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலருக்கெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சில சுபகாரியங்கள் நடக்கும். விரைவு செலவுகள் எல்லாம் சுப செலவுகளாக மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்கு அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல திட்டங்கள் தீட்டுவதற்கும் தீட்டிய திட்டங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக அமையும். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த மாதம் என்னை பொறுத்தவரை பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நற்பலன்களை அதிகம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் அமைகின்றது. குறிப்பா ரெண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு சென்று வழிபாடு செய்தாலே போதும். அல்லது அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு பாலோ தேனோ பன்னீரோ கொண்டு அபிஷேகம் செய்தீங்கன்னா கும்பராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவம் தாங்க. இந்த ஜோதிட அனுபவத்துல ஒன்று சொல்றேன். ஒரு மனிதனுக்கு நெருக்கடிகள் வந்தா வருகின்ற நெருக்கடியிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையைத்தான் அது அமைத்து தரும். எத்தனை தான் பாடங்கள் கற்றுக்கொள்வது? கற்ற பாடம் நம் வாழ்க்கைக்கு கடைசி வரைக்கும் துணை பெறுமானா வராது. ஆனாலும் கூட கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ மேடு பள்ளங்களை எல்லாம் கடந்து விட்டீர்கள். எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போனது மாதிரி அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வந்து விட்டீர்கள். இனி உங்க வாழ்க்கையில நற்காலமும் பொற்காலமும் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இது நான் முடிவில் சொல்லிதான் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள் நவ கிரகங்கள் எல்லா கிரகங்களும் கைவிட்ட ஒரு சூழ்நிலை தான் இப்போ கும்பராசிக்கு. ஆனால் அத்தனை கிரகங்களும் படிப்படியாக நன்மை செய்வதற்கு உங்களை நோக்கி நகர்ந்து வருகின்ற சூழ்நிலை தான் இந்த மார்கழி மாதம். அதைத்தான் சோழி பிரசனம் சொல்கிறது. கவலையே பட வேண்டாம். தவித்த வாய்க்கு தண்ணீரும் பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் கிடைப்பது போல தனித்த வனத்திலே கலங்கி நின்றவருக்கு ஆறுதல் குரல் வருவதைப் போல ஒரு அருமையான மாதம் இந்த மார்கழி மாதம் கும்பராசிக்கு அமையும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதாங்க. உங்க மனசும் சரி உடம்பும் சரி அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்வதற்கான சூழ்நிலையை ராகு அமைத்து தருவதனால கவனமாக இருந்து விட்டால் போதும். ஒரு நல்ல ஒரு மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் உங்களை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம் ஐந்தாம் தேதியா ஆறாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல இழந்த நிம்மதியை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். திருமண உறவை பொறுத்த வரைக்கும் கவனமாக கையாளுங்க. நில சம்பந்தமான பிரச்சனைகளை நிதானமாக பொறுமையாக கையாளுவீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதம் மார்கழி மாதம் கும்பராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.